ஹேர் ஃபால் ஆகுது யங்ஸ்டர்ஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா இந்த ஸ்டேஜ்ல செகண்டரி செக்ஷுவல் கேரக்டர்ஸ் நம்மளுக்கு வளர்ற ஸ்டேஜ்ல அபவ் 14, 15, 16, 17 ஃபர்ஸ்ட் சின்ன வயசுல பாத்தீங்க அப்படின்னா ஹேர் நல்லா முடி நல்லா டென்ஸா இருக்கும். அப்புறம் போக போக பாத்தீங்கன்னா 20 வயசு 30 வயசு இந்த மாதிரி ஏஜ் தாண்ட தாண்ட பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டேஜ்ல வந்து அவங்களுக்கு டெஸ்டோஸ்டெரோன்ஸ் ஹார்மோன்ஸ் அதிகமா இருக்கிறதுனாலையும் உடம்பு சூடுனால ஹேர் ஃபால் வந்து இயற்கையாவே அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா ஹெரிடிட்டி மூலமா பால்னஸ் கூட உருவாக ஆரம்பிக்கும். வழுக்கை தலை சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுவும் கூட உருவாக ஆரம்பிக்கும். அப்போ இது நம்மளுக்கு ஹேர் ஃபால் நம்மளுக்கு குறையணும் அப்படின்னா இந்த ஏஜ்ல வந்து நல்லா நாட்டுக்கோழி இருக்கு பாத்தீங்களா, நார்மலா பிராய்லர் சிக்கன் சாப்பிடுறத ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டு நாட்டுக்கோழி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த ஹேர் ஃபால் இருக்காது. வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். அப்ப நாட்டுக்கோழி அதோட இருக்கக்கூடிய புரோட்டீன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல கெரட்டின் சத்துக்களை வந்து நம்மளுக்கு உடம்புல வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு ஹேருக்கு வந்து நம்மளுக்கு நல்ல டெக்ஸ்சர் கொடுக்கறதுக்கும் ஹேர் நல்லா க்ரோத் இருக்கிறதுக்கும் ஹேர் வந்து நல்லா உடையாம இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு நல்லா சப்போர்ட்டிவா இருக்கு. வெளுத்த முடி வராமலும் நம்மளுக்கு இருக்கிறதுக்கு நல்லா சப்போர்ட்டிவா இருக்கும். அப்புறமா தினசரி வந்து பாத்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது மூணுமே வந்து அரைச்சு பச்சையாவும் நம்ம சட்னி மாதிரி வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி லேசா வதக்கிட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். இது மாதிரி அரைச்சு டெய்லியும் வந்து நம்ம வந்து எடுத்துட்டு வரணும். அப்படி அந்த மாதிரி சட்னி மாதிரி வச்சு சாப்பிடறதுக்கு பிடிக்கல அப்படின்னா கொஞ்சமா தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் அந்த இதை வந்து நம்ம குடிச்சிடவும் செஞ்சிடலாம். இது மாதிரி தினசரி நம்ம பண்ணிட்டு வரணும். பண்ணிட்டு வரப்போ கொஞ்சம் பாடி ஹீட் பாடியா இருக்கு, சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இது மாதிரிலாம் இல்லாம இருக்கு அப்படின்னா உங்களுடைய கோகனட் ஆயில்ல வந்து ஆலோவேரா ஜெல் கரியபோளம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கரியபோளம் வந்து நாட்டு மருந்து கடைகள்ல வாங்கிட்டு வந்து கோகனட் ஆயில்ல நல்லா தட்டி நல்லா பவுடர் மாதிரி பண்ணி அதை வந்து போட்டு ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு ஒரு 20 நாள் 30 நாள் கழிச்சு அந்த ஆயில் எடுத்து நீங்க வந்து யூஸ் பண்ணிட்டு வாங்க. அது யூஸ் பண்றப்போ உங்களுக்கு ஹேர் ஃபாலும் இருக்காது, ஹேர் வந்து நல்லா கருப்பாவும் இருக்கும், ஒயிட் ஹேர்ஸும் நம்மளுக்கு வராம தடுத்துக்கலாம். அப்புறமா நல்லா ஃபிஷ் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஃபிஷ்லயும் நல்ல ப்ரோட்டீன்ஸ் இருக்கு, ஃபேட் இருக்கு, அது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபாலை வந்து நம்மளுக்கு தடுக்கும். அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வந்து நல்லா ஆயில் பாத் வந்து எடுக்கணும். ஆயில் பாத் வந்து சும்மா எடுக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து கோகோனட் ஆயில் சேர்ந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி சில பேர்த்துக்கு நல்லெண்ணெய் வந்து செட் ஆகும். நல்லெண்ணெய் செட் ஆச்சுன்னா நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து என்ன பண்ணணும்னா சும்மா ஆயில் பாத் எடுக்கிறப்போ வந்து சும்மா அந்த மண்டைக்கு மட்டும் தடவிட்டு உட்காந்துடக்கூடாது. தலை, முகம், கை, காலு எல்லா இடத்துக்கும் பாடி ஃபுல்லா நம்மளுக்கு தடவிடணும். தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் சன்லைட்ல பார்த்துட்டு சன்லைட்ல உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இளம் வெது வெதுப்பான சுடுதண்ணி, தண்ணி குளிர்ந்த தண்ணியும் சுடு தண்ணியும் போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரே சூடா ஒரே தண்ணியா இருக்கணும். அந்த தண்ணியை வச்சு நல்லா தலை குளிச்சிடணும். தலை குளிக்கிற அன்னைக்கு குளிர்ச்சியான உணவுப் பொருட்கள் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி பகல்ல தூங்கக்கூடாது. இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறமா ரெகுலரா உங்களுடைய ஹேர் க்ரோத் டென்சிட்டி எல்லாமே உங்களுக்கு நல்லா அதிகமாக ஆரம்பிக்கும். ஹேர் தலையில வந்து சூடு இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னாவே ஹேர் ஃபால் வந்து இருக்காது. சில பேர் வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ்னாலையும் அதனாலலாம் பாடி ஹீட் ஏற்பட ஆரம்பிக்கும். இதெல்லாம் தண்ணி நல்லா குடிச்சு நல்லா தணிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹேர் ஃபால் கண்டிப்பா இருக்காது.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.